அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி. தமிழகத்தில் அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவில் விற்கப்படாத மனைகளை அனுமதி பெற்றுக் கொள்வதற்கான ஒரு சிறப்பு திட்டத்தை தமிழக அரசு கால நீடிப்பு செய்து அரசாணை பிறப்பித்து கடந்த 29 பிப்ரவரி 2024 நிறைவு பெற்றது. இந்த மனை வரன்முறை சட்டத்தின் கீழ் அனுமதி கோரி விண்ணப்பித்திருக்கிற வீட்டுமனை பிரிவுகளில் விற்கப்படாத மனைகளின் பரப்பளவு தோராயமாக 5000 சதுர மீட்டருக்குள் 53,815 சதுரடிக்குள் இருக்கும் பட்சத்தில் அதற்கான திறந்தவெளி நிலம் 10% இடத்தை ஒதுக்கீடு செய்யக்கூடிய இனங்களில் எமது அகில இந்திய real estate கூட்டமைப்பின் கோரிக்கையை ஏற்று tamilnadu வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் 94/2024 அந்த திறந்தவெளி நிலத்தை ஒதுக்கீடு செய்வதில் தளர்வளித்து 5000 சதுர மீட்டருக்குள் அன்சோல்டு பிளாட் ஏரியா இருக்கும் பட்சத்தில் அதற்கு ஈடாக OSR திறந்தவெளி நிலமாகவோ அதற்குண்டான கட்டணமாகவோ செலுத்தக்கூடிய வகையில் வழிவகை செய்து அரசாணை பிறப்பித்திருக்கிற தமிழக அரசுக்கும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கும் எமது அகில இந்திய real estate கூட்டமைப்பின் சார்பிலே பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.